நாதவிந்து கலாதி நமோ நம, வேதமந்திரஸ்வரூப நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நாதவிந்து கலாதி நமோ நம, வேதமந்திரஸ்வரூப நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நெக அள்ளூரு தேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உன்னை பருக நின்றது ஓர் துப்பனே. சுடர் முடியனே துணையாளனே தொழும்பாளர் எப்பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொல்லாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே.
அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் நீ ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவ.